இன்று உலகில் பல்வேறு இடங்களில் பரவி வாழக்கூடிய தமிழின மக்கள் மட்டுமல்லாது மானுட பெருங்குளத்தில் எல்லோராலும் போற்றப்படுகிற Amma என்று அன்போடு அழைக்கப்படுகிற நம்முடைய ஐயா வணக்கத்திற்குரிய BangaruAdigalar அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. தமிழருடைய வாழ்வியலில் வழிபாடு மெய்யியல் என்பது ஆகச்சிறந்த ஒன்று. அந்த வழிபாட்டு மரபில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு மகான்தான் நம்முடைய அடிகளார் அவர்கள். கோயிலுக்குள் வரக்கூடாது, குறிப்பாக பெண்கள் உள்ளே வரக்கூடாது, எளிய மக்கள் கற்பக்கிரகம் அது கருவறைக்குள் வரக்கூடாது, இப்படியெல்லாம் இறுக்கங்கள் இருந்த நிலையில் அதையெல்லாம் தகர்த்து இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம் என்ற கோட்பாட்டை நிறுவியவர் நம்முடைய ஐயா BangaruAdigalar அவர்கள். நானே கருவறைக்குள் சென்று அந்த வழிபாட்டை என் கையாலேயே செய்ய வைத்தவர்கள் அந்த பெருமக்கள். குறிப்பாக அங்கே இருக்கிற என் அன்பு உறவுகள், ஐயா அன்பழகனார், என் அன்பு தம்பி அகத்தியன் போன்றவர்கள் எல்லாம் என்னை அழைத்து சென்று நீங்களே உங்கள் கையால் இந்த வழிபாட்டை செய்யுங்கள், இந்த மந்திரத்தை நாங்கள் சொல்லித் தருகிற மந்திரத்தை சொல்லுங்கள் என்று செய்ய வைத்தார். பெண்களெல்லாம் எல்லா இடங்களுக்கும் சென்று வழிபடுகிற ஒரு ஒரு மாறுதலை, ஒரு புரட்சிகர முன்னகர்வை கொண்டு வந்த பெருமகன் நம்முடைய ஐயா BangaruAdigalar அவர். ஆன்மீகத்தில் ஒரு பெரிய மாறுதல், ஒரு மறுமலர்ச்சி என்றுதான் இதை சொல்ல வேண்டும்.
தனிப்பட்ட முறையில் அவரோடு பேசுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். அப்போது மிக எளிமையாக அனைத்தும் அறிந்தவராக இருந்தார். எல்லா செய்திகளையும் உள்வாங்கிக் கொண்டு ஒரு ஆழ்கடல் அமைதி போல இருந்த ஒரு மகான் நம்முடைய ஐயா அடிகளார் அவர்கள். அவரைப் போலவே அவர் குடும்பத்தவர்கள் எல்லோருமே எல்லோரையும் பேரன்பு கொண்டு நேசிக்க உரியவர்களாக, நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். அது ஒரு வியப்பு தான். பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அவரை வழிபடுகிற போது, அங்கே வந்து அவர்களை நாடி வந்து வாழ்த்துக்களை வாங்கி செல்கிற போது, அந்த போதை, அந்த புகழ் போதை தலைக்கேறாமல் பார்த்து கொள்வது என்பது பெரிது, பெரிய சாதனை. அதுவே ஆகச்சிறந்த இறை பணிதான். அது ஒரு இறை அச்சம் கொண்டவர்களுக்கு தான் அது அந்த அடக்கம் வரும். அது அந்த மாதிரியான ஒரு குடும்பம் அது. அப்படிப்பட்ட ஒரு எளிய மகன் இன்றைக்கு உலகம் போற்றி வணங்குகிற ஒரு தாயாக, அம்மாவாக, இன்னைக்கு அகிலம் போற்றுகிற அடிகளாராக உயர்ந்து நிற்பது அளப்பெரிய வரலாற்று சாதனை. அந்த பெருமகனாருடைய பிறந்த நாளில் அவரோடு பேசிய அந்த நாட்களை நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் இன்று நம்மோடு இல்லை என்றாலும் அவர் விட்டு சென்ற பணியை, அந்த உயர்ந்த அரிய பணியை செய்வதற்கு அதற்கான வழிகாட்டுதலை அவர் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். அவர் வழி வழியே அவர்கள் அந்த புனித பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக நம்முடைய எண்பத்தி நாலாவது அவதார நாளில் இருக்கிற நம்முடைய ஐயா அடிகளார் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.